எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Swraj seven double ஃபோருங்க. அதோட சேர்ந்து ஒரு ஒம்பது கொத்து ஸ்ப்ரிங் கலப்பை மற்றும் உங்களுக்கு ஒரு விதை போடும் கலப்பைங்க மற்றும் ஒரு சக்திமான் ரொட்டவேட்டருங்க. இது எல்லாம் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருது. வாங்க அதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் நம்ம tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த டிராக்டரோட டீல்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Swaraj seven double four F E இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. வண்டியோட கிளச்சு பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பெரிய பம்பரு மற்றும் ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் உங்களுக்கு முப்பத்தி ஆறு பிளேடு சக்திமான் செமி சாம்பியன் ரொட்டவேட்டரும் உங்களுக்கு சேல்ஸ் வந்துருக்குங்க. இந்த ரொட்டவேட்டரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. பிளேடு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பிளேடு இருக்குங்க. இந்த ரொட்டவேட்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஒம்பது கொத்த ஸ்ப்ரிங்கு கலப்பை மற்றும் உங்களுக்கு ஒரு கடலை போடும் இயந்திரம் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்திருக்கு. இந்த விதை போடும் கலப்பத்தில் எல்லா விதையும் போட்டுக்கலாங்க. நெல், கடலை, உளுந்து எல்லாமே போட்டுக்கலாங்க. ரொட்டவேட்டருக்கும் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. நேரில் போய்ட்டு ரொட்டவேட்ரு கலப்பை எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட காண்டாக்ட் நம்பரு சேனலோட அபவுட் பேஜில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்கள் டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் டிராக்டர் எல்லாம் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குங்க. எல்லாம் சேர்த்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு ஆறு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டரோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு மட்டும் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.